வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து, நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். குபேர ஸ்தலங்கள் பற்றியும் வருமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பற்றியும் நிறைய விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பேச வேண்டிய முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்குது? அப்போ அதில் முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய ராசின்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசி. இப்போ மேஷ ராசிக்கு புதுசாக ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிறதான். புதுசாக இல்லை, பழங்காலமாக ஆரம்பிச்சிட்ருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு நேர காலப்படி இன்னைக்கு மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. மகர ராசி ஏழரை சனிலிருந்து விடுவிச்சு வெளியே போகிறாங்க. அப்போது இன்னைக்கு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சியாக இருக்காரு. அப்போ அதனால் அதாவது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயச்சனியாக இன்னைக்கு நடக்க போகுது. விரயச்சனி அப்படிங்கிற காலகட்டத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நிறைய விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், அளவு கடந்த வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது என்ன அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது முதலாவதாக இந்த மேஷராசிக்காரங்களில் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடியது தலைப்பாகங்கள் அனைத்துலேயுமே, அதாவது கண், காது, மூக்கு, வாய், தொண்டை இப்படிங்கிற மாதிரி அனைத்து விஷயங்கள்லுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, இப்போ உடனே காது வலிக்குது, இல்லை ஒரு சைடு கண்ணு வலிக்குது, கண் எரிச்சலாக இருக்குது, காது ஒரு மாதிரி கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இதில் பல்லு வலிக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட கண்டிப்பாக சனியோட காரகத்துவம் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அப்போது இந்த கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் அதிகமாக கவனமாக இருக்கணும், கவனமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதற்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்களும் இருக்குங்க. அதாவது உங்களோட ராசியில் பார்த்தீங்கன்னா சனி நீச்சமாகிறார். உங்களோட ராசியில தான் சனி நீச்சமாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. அப்போது இந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஜென்மச்சனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் நினைச்சதெல்லாமே, நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களால் செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கோபங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வரும். அந்த கோபத்தை நீங்கள் குறைச்சிக்கணும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், அதாவது உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அதாவது மீன ராசியிலிருந்து 3ஆம் பார்வையாக உங்களோட 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படிங்கிறதுனால தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வரக்கூடிய பேச்சுக்கள், வரக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய செயல்கள், இது எல்லாமே கவனமாக இருக்கணும். அதிகமாக பேசக்கூடாது. குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது முதல்ல நம்மளால தான் வரும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறுதுன்னா அது நம்மளால தான் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப குறைவான பேச்சுக்கள் பேசணும். அதே சமயத்தில் பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கையாளணும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி உங்களோட ஏழாம் பாதம், சனி தன்னோட ஏழாம் பார்வையாக உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறப்போவே அதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. கடன், வம்பு, வழக்கு, நோய் ஸ்தானங்கள் இப்படிங்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு பாதிப்புகள்ங்கிறது கட்டாயம் இருக்கும். அதே சனியோட வீரியம், சனி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கான்ற பொறுத்து தான் இதெல்லாம் நடக்கும். அப்போ சனி ஒரு வேளை உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள், கடன் இருக்குதா கடன் தீரும், வம்பு வழக்கு கேஸ் இருக்குதா ஓ தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ சனி வீக்காக இருக்குது அப்படிங்கிறப்போ அது நெகட்டிவாக இருக்கும். பாசிட்டிவாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றி தான். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதால, அதாவது கோவில், நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் கூட நிம்மதி கிடைக்காது. கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதி கிடைக்கணும். ஆனால் நமக்கு அது அங்கேயே போனாலே நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு எண்ணங்கள், அதிகமான பாரங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்ல நீங்கள் அதிகமாக பாதிச்சுட்டு இருக்கும். அப்போ அதை நீங்கள் குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குன்னு சில வாழ்வியல் முறைகள், பரிகாரங்கள் அப்படிங்கிறது தேடிக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா உடற்பயிற்சி. பொதுவாகவே சனி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, பொறுமையாக தான் நகரக்கூடிய கிரகம் அது. அப்போது அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கணும். எப்போவுமே நீங்கள் உடற்பயிற்சி அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சி நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். சனி வந்துருச்சா, சனியால் பாதிப்பு வருதா, எந்த ராசியாக இருந்தாலும், ஏழரை சனியாக இருந்தாலும், அஷ்டம சனியாக இருந்தாலும், கண்டக சனியாக இருக்கட்டும், அத்தாஷ்டம சனி எதுவாக இருந்தாலும் உடற்பயிற்சி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். அதற்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உணவு கட்டுப்பாட்டு முறை. சரியான டைமுக்கு டக்குன்னு நீங்கள் சாப்பிட்றணும். இப்போ லேட் நைட் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 9 மணி 10 மணிக்கு சாப்பிட்றவங்க ரெகுலராக பழக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் டைஜஷன் பிரச்சனை கண்டிப்பாக வரும் இந்த காலகட்டத்தில். அதாவது மேஷராசி அப்படின்னு சொன்னாலே உடல் சூடு, செவ்வாயோட ஆதிக்கம் அதிகம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் உணவு அப்படிங்கிறது லேட் நைட்டை எடுத்துக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. சீக்கிரமாக சாப்பிட்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நீங்கள் முன்னாடி போல செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அடுத்து பார்த்துக்கணும். அடுத்தது மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குபேரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏதாவது வருமானம் வர்றதுக்கு என்ன செய்யணும், வருமான வாய்ப்புகள் அதிகமாக்குறதுக்கு என்ன செய்யணும், அந்த எண்ணங்கள் கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதற்குன்னு ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அப்போ அந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சியிலிருந்து மதுரை போகிற வழியில் கருங்காலக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா திருச்சுனை அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கும். அது வந்து ஒரு மலைக்கோவில். அந்த மலைக்கோவில் மேலே பார்த்தீங்கன்னா அகத்தியரும் சிவனும் இருப்பாங்க. அப்போ அந்த அகத்தியரும் சிவனையும் வழிபட்டு அந்த மலை மேலே இருக்கக்கூடிய வற்றாத சுனை, அதாவது திருச்சுனை அப்படின்னு சொல்றது, அந்த வற்றாத சுனையிலிருந்து வரக்கூடிய நீரை தீர்த்தமாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதை எதில் எடுத்துகிட்டு வரலாம்னு கேட்டிங்கன்னா வெண்கலம் இல்லைன்னா செம்பு இல்லைன்னா பித்தளை, இந்த மாதிரி மூணு ஏதோ ஒன்றில் நீங்கள் அதில் ஒரு பிடிச்ச அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக பூஜைகள் செய்கிற மாதிரி தீபதூபம் காட்டிக்கிட்டு நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான மைண்ட் செட் உங்களுக்கு வந்து அதிகமாகும். அது உங்களுக்கு ஒரு குபேரராகவே வேலை செய்யும். அதே மாதிரி இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்க காத்துட்ருக்கு. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி பண்ணணும். அதாவது சனி அப்படின்னாலே மந்தமாக்கிரும். ஸோ நீங்கள் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத நீங்கள் தள்ளி வச்சுட்டு இதில் ஆக்டிவாக நீங்கள் இருக்க முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகள் நிறைய காத்துட்ருக்கு. அடுத்த வரக்கூடிய 2.5 வருஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். இதே வெளிநாடு செல்லணும் யாராவது எடுத்துட்டு இருக்கீங்களா? வெளிநாடு வாய்ப்பு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இதில் கண்ணை மூடிட்டு இறங்கலாம். வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. மேலும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது மேஷராசியை பற்றி பேசுறதுக்கு. அடுத்த பதிவில் நம்ம கண்டினியூஸாக பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ ரெகுலராக கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.